ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணுவார். 40 நாள், 40 நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. 1.5 மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால 45 நாள், 46 நாள், கிட்டத்தட்ட 48 நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் தேதி, ஜூலை மாதம் 11ஆம் தேதி 11/7/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 46 நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்கார்ந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னாலே உங்களுக்கு யாருன்னா களத்திராதிபதி, விரையாதிபதி. விரையாதிபதி அப்படிங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ரிஷபராசியைச் சேர்ந்தவர்கள் ஸ்திரராசி, ஸ்திரமாக ஒன்று, அதாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஸ்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடியவர்கள், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொன்று இருக்குது. இந்த ரிஷபராசிக்கு ஸ்திரம், நிலையான ஒரு வருமானத்துக்கு திட்டம் போடுவீங்க. அப்பப்போ வர்ற வருமானத்தை நீங்கள் அவ்வளோவா யோசிக்க மாட்டீங்க. நிலையான ஒரு வருமானம் எதுல வரும், எப்படி வரும், அதை பற்றி யோசிப்பீங்க. அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கியே ஆகணுங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு உத்தியோகத்துக்கு போகணுன்னே உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னாலும் உங்களோட தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு இது கிடைக்கும். 8, 11 கூடிய அதிபதி குரு.
குருவோட அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் பகை கிரகம் அப்படின்னாலும் குரு பகவான் உங்களுக்கு லாபாதிபதி, அஷ்டமாதிபதி. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கும் போதும், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆக இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கலத்திராதிபதி, விரையாதிபதி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கலத்திரம் வந்ததுக்கு அப்புறம்தான் உங்களோட வாழ்க்கை தரமே ஒரு உயர்வான நிலைமைக்கு வந்திருக்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கை தரமே கலத்திரம், வாழ்க்கை துணை அமைஞ்சதுக்கு அப்புறம்தான் ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அது எந்த வயசாக இருந்தாலும் சரி, லேட் மேரேஜ், ஏர்லி மேரேஜ் எதாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கை ஆரம்பம் அப்படின்னா துணை வந்தோடனே உங்களுக்கு பெரியது. ஆக இந்த 7, 12 கூடிய அதிபதி செவ்வாய் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார் தெரியுமா? விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல ஆட்சி அமைச்சு அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகளை வச்சார். செலவுகள் கண்ணாபின்னான்னு வந்துதா இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு 40 நாள் உங்களை போட்டு பிழிஞ்சு எடுத்துட்டார். செலவு, சுப செலவுகள், இல்லைன்னா மருத்துவ செலவுகள், இல்லைனாக்கா குழந்தைகளோட கல்வி செலவுகள், அது இது, இல்லைன்னா வீட்டை பராமரிக்கிற செலவுகள், இல்லைன்னா ஒரு வண்டி வாங்கணும், இல்லைன்னா வண்டி அந்த இது வண்டிக்காக செலவு பண்ணுறது, ஏகப்பட்ட செலவுகள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஒரு செலவை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த செலவு கதவை தட்டும். சரி, கதவை திறந்தே வச்சுருவோம் ஐயா, மூடினா தானே ஒவ்வொன்றா வந்து கதவை தட்டிகிட்டு இருக்கு. திறந்து வச்சிட்டோம்னா என்ன தான் வருது பார்க்கலாம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக 2-3 வந்து உட்காந்து விழுறது செலவுகள். என்ன பண்ணுறது? சமாளிச்சுக்கிட்டே இருந்தீங்க, அப்படியே சமாளிக்கிறீங்க. அந்த வகையில் இந்த 7, 12 கூடிய அதிபதி 12ஆம் இடத்துலேருந்து செலவுகளை வைத்தவர் இப்போ உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசியில் வந்தால் என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான், ஒன்றுமே கிடையாது. மற்றபடி உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை தான் தருவார். முதல்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க. உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், தொழில் வியாபாரத்துலேயும் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சுச்சுவேஷன் அப்படி, ஏகப்பட்ட வேலைகளை நீங்கள் தலைமையில் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஜென்மராசியில் குரு பகவான் அங்கே தான் இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு வருமானத்துக்காக நீங்கள் உழைச்சாகிற மாதிரி தான் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாலும் சரி, இன்றைக்கி நிறைய சம்பாதிச்சிட்டோம் உட்காருன்ட்டு கால் மேல் கால் பண்ணு உட்கார மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் தொழிலதிபர்கள் உத்தியோகஸ்தர்களோட ஒரு நாள் லீவ் போட்டு உட்காந்துப்பாங்க ரெஸ்ட் எடுக்கலான்னு. ஆனால் தொழில் அதிபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. உடம்பே முடியல அப்படின்னாலும் எதையாவது ஒன்று மாத்திரையை பொண்ணு வந்து உட்காந்துட்டுருவாங்க. ஏன்னா தொழில் கவனிக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ரத்தை.
அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி எதுவுமே இல்லை. நீங்கள் ஆஸ் it is எப்படி மூவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படியே மூவ் பண்ணுங்க, போதும். மற்றபடி ஸ்பெஷல் எஃபெக்ட்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். புரியுதா? நீங்கள் சாதாரணமாக என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அப்படியே போயிட்டுருங்க. ஒன்றும் பெருசாக 3D animation அது இது நீங்கள் பண்ண வேண்டாம். சாதாரணமாக போயிட்டுருங்க, லைஃப் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த ஜென்மராசியில் வந்து உங்களுக்கு சில அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லிட்டேன். என்னென்னா, தொழிலில் ஒரு கான்சன்ட்ரேஷன், உத்தியோகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அப்சர்வேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஒரு முன்னேற்றத்திற்காக. அதே சமயம் நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, கரெக்டாக சாப்பாடு கரெக்டாக அந்த டயத்துக்கு சாப்பிடுங்க, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்க, போதும். மற்றபடி ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ உங்களோட சுகங்கள் கூடக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகும். எப்போவோ பணம் கட்டியிருப்பீங்க ஒரு வீடு வாங்கிறதுக்கு, சாவி இதோ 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 தரேன் தரேன்னு சொல்லியிருந்தவன் ஏதோ முடியல சார், அது வேலை முடியல இது வேலை முடியலன்னு சொல்லின்னு இருக்கான், டபாச்சின்னு இருக்கான், முடியல. திடீர்னு உங்களுக்கு அந்த சாவியை கொண்டு வந்து கொடுப்பான். சார் கிரகப்பிரவேசத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்கம்மா. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சில பேர் கிடைக்கும். அதேமாரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அமையும். உற்றார் உறவினர்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் கேட்குற உதவிகள்லாம் இப்போ செய்வாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். என்ன ஒன்று, இந்த மாதிரி பிரயாணம் மேற்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் உங்களோட சகாயாதிபதி, அதாவது மூன்றாம் இடத்து அதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். சந்திர பகவான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி, உடன்பிறப்பு அதிபதி, எல்லாத்துக்கும் அவர் தான். தொடர்புகள் எல்லாத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு தொடர்புகள் விரிவடையும். தொடர்புகள் அப்படின்னா என்ன? உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் அழகாக செய்வீங்க, அதுக்குண்டான ஒரு முயற்சிகளை எடுப்பீங்க, சந்தோஷம், நிறைய உங்களுக்கு வருமானம் வரும். தொழில் வியாபாரத்தில் தொடர்புகள் அதிகமாகும். கண்டிப்பாக தொழிலில் இருக்கிறவாளுக்கு தொடர்புகள் அவசியம். தொடர்பே இல்லைன்னா அப்புறம் எப்படி தொழில் நடக்கும்? 4 பேரை பார்த்தா தானே அந்த தொழில் விருத்தி அடையும். தொழில் தொடர்புகள் உங்களுக்கு விரிவடையும். அதேமாரி நீங்கள் இப்போ எடுக்கிற முயற்சிகள்லாம் பலிதமாகும். இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக வந்து சேரும்.
மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண யோகம் கண்டிப்பாக அமைவதற்கு வாய்ப்புகள் தேடி வரும். இல்லைனாலும் நீங்கள் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 7-12 கூடிய அதிபதி செவ்வாயின் அவரோட நட்சத்திர காலிலேயே, மிருகசிரஷ நட்சத்திர காலிலேயே அவர் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் நான் சொன்ன அந்த ரெண்டு காரியத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலம் ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு உதவி, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டிருந்தீங்க, நீங்களே மறந்து போயிருப்பீங்க, இப்போ அவங்க தேடி வந்து உங்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க. மற்றபடி ஆன்மீக விஷயங்களுக்காக சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். ஆன்மீக விஷயங்களுக்காக பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். ரொம்ப நாளாக அந்த காசி ராமேஸ்வரம் இதெல்லாம் போயிட்டு வரணும்னு திட்டம் போட்டிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் இந்த மூத்த வயதில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த பிரயாணம் உங்களுக்கு அற்புதமான ஒரு இது கொடுக்கும், மன நிறைவை கொடுக்கும். சில பேருக்கு தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யும் எண்ணம் அதிகரிக்கும். இப்படி பண்ணினா நல்லது அப்படின்னு. ஆக இந்த 46 நாட்களும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கவச்சம். காக்க காக்க கனகவேல் காக்க, ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அதை சொல்லி நம்ம விவரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு கவச்சம், உங்களை அப்படியே காப்பாற்றும். அதனால் இந்த கந்தசஷ்டி கவச்சம் தினம்தோறும் நீங்கள் ஒரு தடவை சொல்லிட்டு போங்க. பாம்பன் சுவாமிகள் 36 தடவை சொல்லுவாராம் ஒரு நாளைக்கு. அதிலே வரும், ஒரு நாள் 36 கொண்டு ஓதியை ஜெபித்து உகந்தினேலும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு நாள் 36 தடவை சொல்லணும், உருக்கொள்ளணும். அப்படியே 36 தடவை நம்ம சொல்லணும். நான் ஒரே ஒரு நாள் சொல்லியிருக்கேன், அற்புதமான ஒரு முன்னேற்றம் கிடைச்சிது. அதனால் நம்மளால் இப்போ எல்லாருமே ஒரு கலோக்கியல் லைஃப்பில் இருக்கோம், ஜனரஞ்சகமான ஒரு லைஃப்பில் இருக்கிறதுனால சொல்கிற ஒரு விசேஷம் சொல்ல முடியல அப்படின்னா ஒரு தடவை கண்டிப்பாக ஒரு தடவை சொல்லுங்கள். ஒரு 15 நிமிஷம் ஆகும், 20 நிமிஷம் ஆகும். அப்படி சொல்ல முடியல, தெரியல எனக்கு அப்படின்னா வருத்தப்பட வேண்டாம். கந்தசஷ்டி கவச்சம் யூடியூப் சேனலில் நிறைய இருக்குது, ஒன்று போட்டு கேளுங்க.
அந்த ஒளியே உங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த 46 நாட்களும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.